சாமி, எனக்கு என்ன இடைஞ்சல் வந்தாலும் உங்க சித்தப்படி 108 பௌர்ணமி இந்த மலைக்கு வந்து உங்களை நான் வழிபட்டுட்டேன்.
பொன்னி, என்ன பாக்குற? என்ன உனக்கு தெரியாது, ஆனா ஒண்ணு எனக்கு தெரியும். நீ யாரு, உன் சக்தி என்ன, எல்லாம் எனக்கு தெரியும். இந்த நாளுக்காக தானே நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்படி நான் பேசுறதுனால என்ன அசுரன் நினைக்காதம்மா. நானும் பரமசிவ பக்தன் தான். ஆனா என்ன, ஆடுற மாட்ட ஆடி கறக்கிற பக்தன். அந்த நாகமாணிக்க கல்லு என் கையில தான் இருக்கு.
அப்போ அதுதான் உங்க வெற்றிக்கெல்லாம் காரணமா?
அதுவும் ஒரு காரணம்.
இந்த பௌர்ணமி ராத்திரியில அந்த நாகமாணிக்கத்தை இந்த ஆகாசலிங்க மேல வச்சு வணங்கினா அதுக்கு இன்னும் கூடுதல் சக்தி வருங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
அப்படியாம்மா? நீ சொல்றத நான் நம்புறேன். நீ சொல்ற மாதிரியே இதை இங்க வச்சு வணங்குறேன்.
சிவன் மலையில வந்து உசுர விடுற. இது விட வேற எனக்கு என்ன வேணும்?
நமஸ்காரம் சாமி.
நமஸ்காரம் சாமி.
ஆசீர்வாதம்.
இந்த நாகமாணிக்க மேல இருந்த பேராசைனால நிறைய அழிவு நடந்து போயிருக்கு. இது உங்ககிட்ட இருக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்தாங்க சாமி.
பொன்னி, பஞ்ச மூலிகைகளுக்கும் ஜலம் விட வேண்டிய கடமை இருக்கு. வா போகலாம்.
சரி சாமி, வர பாண்டிய சார்.
வித்யா, என்னமாச்சு?
என்னாச்சுக்கா?
வித்யா, என்னமாச்சு?
வித்யா,
ஏன் அழற?
ஆமா, உங்களை மாதிரி ரெண்டுங்க டாப்பா இருந்தா அழாம என்ன பண்ணுவா?
என்னாச்சு?
என்னத்த சொல்றது? விஷயம் தெரிஞ்சுதான் வந்தீங்களா இல்ல எப்ப போல சும்மா பாத்துட்டு போலான்னு வந்தீங்களா?
என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நீங்க கொடுத்த நகையை எடுத்துக்கிட்டு வேற நகை செய்யலான்னு போயிருக்கான். அங்க எல்லாமே செப்புன்னு தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு வாட்டி நடந்தது நான் சொன்னேன். ஏதோ பண்ணி தங்கமாக்கி கொடுத்துட்டீங்க. மறுபடியும் செப்பா இருக்குன்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்?
ஓ, இப்ப அதுதான் உங்க பிரச்சனையா?
என்ன மாமா இவ்வளவு சாதாரணமா கேக்குறீங்க? இந்த காசுமான விஷயத்துல தொடர்ந்து பிரச்சனை வந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ரொம்ப சாதாரண மாப்பிள. உங்களை துருப்பு சீட்டாக்கி இந்த அம்மா என் கூட மோதுறாங்க, அதுதான் அர்த்தம்.
உங்களோட மோதி அவங்களுக்கு என்ன ஆக போகுது?
என்ன மாப்பிள தெரியாத மாதிரி கேக்குறீங்க? இன்னைக்கு தங்கம் தான் உலக பணம். அத ஒரு சித்த சன்னியாசி சாதாரணமா கொடுத்தா அது எப்படிப்பட்ட விளைவுகளை உருவாக்குங்கிறதுக்கு இங்க நடக்கிற இந்த விவகாரமே ஒரு உதாரணம். ஒரு தகப்பனா நான் செய்ய நினைச்சது ஒரு சித்தனான என்ன நல்லாவே பாதிச்சிடுச்சு.
மாமா, நான் ஒண்ணு கேட்டா நீங்க ஒண்ணு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் கேக்குற கேள்விக்கு பதில சொல்லுங்க. உங்களுக்கு தங்கம் செய்ய தெரியுமா?
உங்ககிட்ட கொடுத்த காசு மாலை செப்பு காசு மாலை ஆன பிறகும் எனக்கு தங்கம் செய்ய தெரியும்னு எதை வச்சு மாப்பிள நம்புறீங்க?
அது அது
சொல்லுங்க மாப்பிள, எதை வச்சு சொல்றீங்க? நான் இப்ப உங்களை ஏமாத்தினவன். என்கிட்ட கேக்குற கேள்வியா இது?
மோகன், நீ பேசாம இரு, நான் பேசுறேன். அந்த காசு மாலை தங்கம் தான். அது செப்புன்னு போய் சொன்னது நான் தான்.
சித்தி, எதுக்காக இப்படி போய் சொன்னீங்க?
எல்லாம் உன் நல்லதுக்காக தான்ப்பா. இப்ப நான் ஒரு உண்மையை சொல்றேன். முதல் முதல்ல உன் மாமனார் கொடுத்தது தங்க காசு மாலை தான். அவரை சோதிக்கிறதுக்காக நான் செப்பு காசு மாலையே கொடுத்தேன். அதை அவர் ஏதோ செஞ்சு தங்க காசு மாலையே ஆக்கிட்டாரு. இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது 2 காசு மாலை.
சித்தி, இது என்ன பேராசை? எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணீங்க? நம்ம கிட்ட காசு பணம் இல்லையா, இல்ல நகைதான் இல்லையா?
இத பாரு மோகன், நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. இந்த காசு பணங்கிறது குளம் குட்டை மாதிரி. நாம யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலனாலும் வத்தி ஆவியாகி ஒரு நாள் வறண்டே போயிடும். ஆனா உன் மாமனார் மாதிரி தங்கம் செய்ய தெரிஞ்சா இந்த உலகத்தையே நம்ம காலடியில போட்டு என்னைக்குமே நம்ம குபேரனா வாழலாம்.
முடிவா என்னதான் சொல்ல வரீங்க?
நான் சொல்றேன் தம்பி, உங்க மாமனார் தங்கம் எப்படி செய்யறதுன்னு கூட சொல்லி கொடுக்க வேண்டாம். ஒரு 1000 கிலோ செப்ப தங்கமா மாத்தி நம்ம கிட்ட கொடுத்துட்டோம். ஆள் ஆளுக்கு பங்கு பிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அவங்கவுங்க பாதையில போயிடலாம்.
மாமா, எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க? இவங்க பேராசைப்படுறாங்கிறது எனக்கும் தெரியுது. அதே சமயம் அதுலயும் கொஞ்சம் நியாயம் இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க.
மாப்பிள, நான் இவங்கள நினைச்சு சிரிக்கல, என் விதியை நினைச்சு சிரிச்சேன். நான் இப்ப இருக்கிற நிலைமை நினைச்சு சிரிச்சேன்.
புரியல மாமா, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மாப்பிள, நான் இப்ப இவங்க பார்த்த சித்தர் சுந்தரராஜன் இல்ல, நானும் ஒரு சராசரி மனுஷன்தான். நான் சில தவறுகள் செஞ்சு என் சக்தியெல்லாம் இழந்துட்டேன். அதான் உண்மை.
அப்படின்னா?
ரசவாதங்கிறது ஒரு பெரிய வித்தை. பல சித்தர்கள் அதை சாதாரணமா செஞ்சாங்க. ஆனா ஒரு சித்த புருஷர் கூட தங்கத்தை ஒரு பொருட்டாவே நினைச்சதில்லை. ஏன்னா அவங்க ஆசையே இல்லாதவங்க. அவங்க வரையிலும் தங்கம் அல்பம். தங்கம் செய்ய மூலிகை ரசங்கள் இருந்தா மட்டும் போதாது, அதை செய்யற நபர் துளி கூட ஆசையே இல்லாத ஒரு சித்த புருஷராகவும் இருக்கணும். அப்பதான் அவங்க கை பக்குவத்துல ஒரு சரியான அளவு மின்சாரம் உருவாகி அதுதான் மூலிகை சாறுல பரவி தங்கமாக்குது.
என்ன சம்பந்தி, கை பக்குவம் மின்சாரம் அது இதுன்னு ஏதோ சொல்றீங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? தங்கம் பண்றது சமையல் பண்ற மாதிரி ஈஸியான விஷயம் சொல்ல வரீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதாம்மா. அதுல மூலிகைகள் பங்கு ஒரு பக்கமும் செய்யற சித்தர்களோட தவசக்தி இன்னொரு பக்கமும் இருந்து தங்கம் உருவாகுது. ஆனா ஆசைப்பட்டு எப்போ என் குடும்பம் என் குழந்தைங்கன்னு நான் இங்க வந்தேனோ அப்பவே கொஞ்சம் கொஞ்சமா என்னோட தவசக்தியை தொலைச்சிட்டேன். என்கிட்ட சக்தி இருந்தா என் மனைவியை நான் எப்படியா வச்சிருப்பேன்?
அப்போ உங்களால இனிமேல் தங்கம் செய்ய முடியாதா?
ஆமாமா, இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதே பெரிய தப்புமா.
இல்ல, என்னால இதை நம்ப முடியல.
அதுக்கு நான் என்னமா செய்ய முடியும்?
சுந்தரராஜ சுவாமி, நான் என் மகனையே இழந்தவன். தொழில நான் ரொம்ப சுத்தமானவனும் கூட. என் பொண்டாட்டியே என்ன புழைக்க தெரியாதவன் தான் சொல்லுவா. தங்கத்தோட தங்கமா கடந்தும் எனக்கு ஒரு முன்னேற்றமும் இல்லை. என்னை பார்த்து பரிதாபப்பட்டாவது அந்த தங்க செய்யற ரகசியத்தை சொல்லக்கூடாதா?
உங்களுக்கு நான் என்ன சொல்லி புரிய வைப்பேன்?
ஏன் இப்படி என் புருஷனை எல்லாருமா சேர்ந்து சித்திரவதை பண்றீங்க? இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
இத பாருங்க, அவர் சொல்றது உண்மையா இருந்தா அவர் கும்பிடுற சாமி முன்னாடி வந்து சொல்லட்டும், அப்புறம் நாங்க நம்புறோம்.
வாங்க சாமி, வந்து சாமி முன்னாடி நின்னு சத்தியம் பண்ணுங்க. அப்பதான் இவங்க எல்லாம் நம்புவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க சாமி.
அம்மா தாயே, நீ மண்ணை பிளந்துகிட்டு வந்த சக்திங்கிறது உண்மைனா இங்க சிவசக்தியா இருக்கிற நீ இவங்களுக்கு உண்மையை உணர்த்தணும். பேராசையோட பேசுற இவங்களுக்கு நீதான் சரியான பாடமும் கற்பிக்கணும்.
சித்தி,
எனக்கு தெரியல போக.
சுந்தரராஜ சுவாமி,
தெரியலையே, கண்ணு தெரியலையே,
சுந்தரராஜ சுவாமி, நாங்க தப்பு பண்ணிட்டோம்.
எனக்கு கண்ணு தெரியல.
அத்தை என்னாச்சு? அத்தை என்னாச்சு?
வித்யா,
அத்தை என்னாச்சு?
முடியல வித்யா, எனக்கு கண்ணு தெரியல. அப்பா, சமதி, சமதி, நீங்க இவ்வளவு சொல்லியும் கேட்காம போனது எங்க தப்புதான். அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? வேண்டாம் சமதி.
சுந்தரராஜ சுவாமி, என்னையும் மன்னிச்சிருங்க. ஏதோ ஒரு வெறியில நான் பேராசைப்பட்டுட்டேன். நீங்க சொல்லியும் நம்பாம போனதுக்கு அந்த ஈஸ்வரன் சரியான தண்டனை கொடுத்துட்டான்.
சாமி, உங்க அருமை தெரியாம பேசிட்டோம். கண்ணு தெரியாத நிலையில தங்கம் இல்ல வைரம் கிடைச்சு கூட என்ன சாமி பிரயோஜனம்? எங்களை மன்னிச்சிட்டு எங்களுக்கு எப்படியாவது பார்வையை திருப்பி கொடுத்துருங்க சாமி. தங்கம் முக்கியம் இல்லைங்கிறத உணர்ந்துட்டோம் சாமி.
ஆமா சமதி, ஆமா, நீங்க கூப்பிட்டு வந்து எங்க கண்ணு குருடாக்குன சாமி. நிச்சயமா நிச்சயமா நீங்க சொன்ன எங்க கண்ணு திருப்பி கொடுத்துருவாரு. ஏதாவது பண்ணுங்க சமதி, எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்க. வித்யா,
நான் என்னையே மறந்து கிடந்த நேரத்துல எனக்கு மறுவாழ்வு கொடுத்தது அந்த ஆகாசலிங்கம் தான். உங்களுக்கும் அதுதான் உதவ முடியும். இப்பவே சிவன் மலைக்கு புறப்பட்டு போங்க. அங்க போய் அந்த லிங்கத்துக்கு முன்னாடி நின்னு கதறுங்க. நிச்சயமா உங்களுக்கு அந்த ஆகாசலிங்கம் பார்வையை கொடுக்கும்.
சரியா சொன்ன ரங்கநாயகி. என் பக்கத்து நியாயத்தை உணர்த்த உங்க கண்ணை பறிச்ச அந்த ஈஸ்வரங்கிட்ட போய் நீங்க கதறினா உங்களுக்கு கண்டிப்பா திரும்ப பார்வை கிடைக்கும். வாங்க, சிவன் மலைக்கு இப்பயே புறப்படுவோம்.
சாமி, இந்த சங்கொலி.
இது ஒரு பாவ மன்னிப்பு கோரிக்கை. ஏன் ஒரு மாயையோட முடிவுன்னு கூட சொல்லலாம். சுந்தரராஜன் ஊதுற சங்கு ஒலி இது.
சாமி, அப்ப அப்பா வந்துட்டாரா சாமி?
ஆமா, ஆகாசலிங்க சன்னதியில இப்போ ஒரு அதிசயம் நடக்க போகுது. வாங்க போய் பார்க்கலாம்.
காப்பதோர் வில்லம்பும் கையதோர் ரட்சிப்பாராம் தோற்பெரும் செருப்பு தொட்டு தூயவாய் கலசமாட்டி தீப்பெரும் கண்கள் செய்ய குருதிநீர் ஒழுகத் தன்கண் கோப்பதும் பற்றிக் கொண்டார் குறுக்கை வீரட்டனாரே.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீகிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஈசன் எந்தை இணையடி நிழலே, இணையடி நிழலே, இணையடி நிழலே.
ஆஹா ஆஹா,
என் பெருமானே, காப்பாத்திட்டப்பா, காப்பாத்திட்ட. சம்மந்தி, எனக்கு கண்ணு தெரியுது.
சுந்தரராஜ சுவாமி, எனக்கு பார்வை வந்துருச்சு சாமி.
என்னங்க பேசிட்டு வாங்க, கார்ல விழலாம்.
வேண்டாமா, அது தப்பு. இறைவனோட சன்னிதானத்துல அவனை தவிர வேற யாரையாவது வணங்குனா அது அவனை சிரமப்படுத்துற மாதிரி. உங்க நன்றியை அவங்கிட்டயே சொல்லுங்க. இது எல்லாமே அவனுடைய திருவிளையாடல் தான். வாங்க சாமி, சரியான நேரத்துல தான் வந்திருக்கீங்க.
சரியான நேரத்துக்கு நான் மட்டும் வரலப்பா, இங்க இருக்கிற எல்லாருக்குமே இப்பதான் சரியான நேரம் வந்திருக்கு.
உண்மைதான் சாமி, மலை போல வந்தது பனி போல விலகிடுச்சு.
அதை உணர்த்ததான் அந்த இமயமலையில பனியினை தன்வசம் கொண்டு வெள்ளிப்பனி தலையனா இந்த ஈசன் இருக்காம்பா.
எது எப்படியோ சாமி, எல்லாரும் நல்ல மனசோட ஒரே புள்ளியில சேர்ந்திருக்கோம். சேர்த்த பெருமை இந்த ஆகாசலிங்கத்துக்கு தான்.
சரிப்பா, நாம எல்லாரும் இங்க இருக்கிற நேரத்துல இந்த ஈசனை வழிபடுவோம்.
கண்டாரே காணாதத கண்டாரே, ஏ கண்டாரே காணாதத கண்டாரே. ஒரு வீடு ஒரு கூடு அட எதுவும் கிடையாதே. சாக்காடு பிடிமூப்பு அதையெல்லாம் கடந்தாரே. கண்டாரே கைலாசம் கண்டாரே, கூத்தாடும் சடையாண்டி அதை குறியா கொண்டாரே. காத்தோடு கதை பேசி சிவஞானம் கண்டாரே. பத்தோட ஓரட்டு பத்தோட 18 சித்தர்கள் விளையாட்டு. எத்தனை பேருக்கு தந்தாரோ கைகாட்டு. சித்தங்கா போக்கு சிவம்போக்கு என சொன்னாரே. பித்தங்கா போக மருந்தாக தனம் வந்தாரே. வடகாசி தென்காசி வழிதோறும் சித்தரடி அடியாத்தி முடிஞ்சாக்கா அடையாளம் கண்டுபிடி. கண்டாரே காணாதத கண்டாரே, ஏ கண்டாரே கைலாசம் கண்டாரே.